ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி அந்தியூர் ஆடு சந்தைக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று மய மயிலம்பாடியில் பார்த்தீங்கன்னா ஆடுக்கு தேவை ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நம்ம இந்த வாரம் அந்தியூர் சந்தையில் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம். அதே போல் நம்ம சேனல் சார்பாக இன்றைக்கி நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் நம்முடைய இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாங்க நம்ம சந்தைக்குள்ள போய் வீடியோ என்னன்னு பார்ப்போம்.
ஐயா வாங்க.
ஹலோ வணக்கம், ஹாப்பி நியூ இயர்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், நன்றி. என்ன வேலை தளவு சொல்லுதெல்லாம்?
இது எட்டு ரூபா சொல்லுது.
பெரிய ஆடுங்களா?
ஆ
சரி, இந்த குட்டி செம்மி குட்டி, அந்த கை குட்டிகள்லாம்
அது ரெண்டு ஏழு ஐநூறு சொல்லுது.
ஜோடி ஏழு ஐநூறுங்களா?
ஆமாங்க.
ஓகே, அந்த தனியாக அந்த குட்டிங்க கிடாங்களா?
அது ஆறுரூவா சொல்லுதுங்க.
ஆறு.
செனையாடு.
ஓ, சென்னையாடு. இந்த ஓகே, இது சென்னையாடு.
இதுவும் செனையாடுங்க. இது ஆறரை சொல்லுது.
இது ஆறரை சொல்லுது. ஓகே, நான் கொடுக்குற மாதிரி இருந்தால் எவ்வளோ ஒன்றுக்கு அனுசரித்து கொடுக்கலாம்?
ஆ வ ஆ
எவ்வளோ ஐநூறாயிரம் கொடுக்கலாமா? சரி, ரைட். ஆனால் குட்டிக்கு கை குட்டிக்கு நல்லா வளர்ப்பு காத்த குட்டி. ஏன்னா ம் நல்ல குட்டி.
ஆ வளர்ப்புட்டிங்க.
ஓகே, ம் நம்ம லோக்கல் பிடிச்சதாண்ணா?
ஆ லோக்கல்.
சரி சரி, ஓகேங்கண்ணா. சூப்பராக இருக்குது நாடுங்க ஆட்டுக்குட்டி. அண்ணா நம்மள ஆடு என்ன விலைங்க சொல்லுது? நம்மளது என்ன விலை சொல்லுது? ஓ, அவருதுங்களா? சரி
சொன்னாங்க, அப்புறம் பொய்யா சொல்லுவேன். கொண்டு போய் சாமி கருக்கிட்டு.
அண்ணா Happy new year.
வாங்க. ஏய்,
நம்ம இந்த வாரம் என்ன என்னென்ன குட்டி கொண்டு வந்துக்கிறீங்க?
ரெண்டு தாங்கண்ணா கொண்டு வந்தேன்.
ரெண்டு தான் கொண்டு வந்துக்கிறீங்க. ரெண்டும் கிடாங்களா பரவாயில்லைண்ணா?
ரெண்டும் கிடாய்.
ரெண்டும் கிடாய். விலைங்கண்ணா ஜோடிங்களா?
ஏழரை சொல்லுது. ஆமாங்கண்ணா.
ஜோடி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாங்க.
எப்படி நான் கொடுக்குறேண்ணா?
ஆறைனா கொடுத்துர்லாம்.
ஆறு ஒரு குட்டி ஒரு அஞ்சு ரூபா, அந்த குட்டிக்கு ஒரு ஐநூறுரூவா குறைக்கலாம்.
ஆ குறைக்கலாம்.
ஓகே ரைட்ண்ணா. ஆறு ஐநூறு கொடுத்துடலாம். ஆ வளர்த்துருக்கேன் தானே?
ஆ கொடுத்துர்லாம். வளர்த்துருக்கு தான்.
ஒரு நாலு மாதம் குட்டி இருக்குமாண்ணா?
ஆ இருக்குங்கண்ணா.
சரி, நல்லா வளர்ப்பு நல்லது. ஆ
ஆ
நல்லா வாட்டமான குட்டியா.
ஆ.
ஹலோ வாங்க. ஏன்னா வண்டி பிடிச்சி தாங்கலான்ட்டீங்க.
அவன் என்ன பண்ணுறது, சிறுவாசியாக போச்சு.
ஆ சிறுவாசியில் வச்சுக்கலாம். ஓகே, ஓடி போயிரு போதுண்ணா. இப்படி தனியாக விட்டுக்கு ஓடிடுச்சுன்னா ஓடாது.
ஓடாது.
எப்படிண்ணா விலையில எப்படி இன்னைக்கு?
இதெல்லாம் நாலு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
நாலு ரூபாய் கேட்குறாங்களா? கடாயாண்ணா?
ஆமாம், எல்லாம் கிடையாது.
அதான் அருமையான குட்டியை வளர்த்துருக்கு.
ஆ
நல்லா போனடையாட்டு கொண்டு வந்துக்கிறீங்க ஜம்முன்னு.
வாங்கின விலைக்கு ஐநூறுரூவா போகுது.
செம்பிளி ஆடு வாங்குறதுக்கு வாங்கி
நாலரை நாலரைனா கூட கொடுத்துருவோம். வாங்கின விலைனா கூட கொடுத்துருவோம்.
நாலு ரூபாய்க்கு கேட்குறங்காட்டி ஆகாதுங்கிறீங்க. ஆ அஞ்சு ரூபா மதிப்பு உங்களுக்கு.
நாலரை வந்தாலும் நீங்கள் வாங்கின விலை வந்தாலும் கொடுத்துருவோம்.
நாலரை வந்தாலே கொடுத்துடலாம். ரைட் ரைட். ஆஹா, அசல் வந்தால் கொடுத்துடலாம்.
ஆ சரி
சரி, வளர்ப்பு கற்று கூட ரெகுலராக கொண்டு வரீங்கப்பா.
ஆ
இல்லை உங்கள் ஓனர் நம்பர் கொடுத்தாருன்னா கூட பரவாயில்ல, கொடுத்தா யாராவது யூஸ் ஆகி ஓனர் நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஆ
அவருக்கு கேமரா செட்டு இல்லையே, அவரு நம்ம வேட்ட சொல்லி சொல்லு.
இல்லை ஃபோன் பேசிக்கலாமா? நான் அருமையான குட்டி கொண்டு வரீங்க இப்போ. கரெக்டான சைஸு. ஒரு பண்ணையெல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு பத்து குட்டி வாங்கி விட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதங்கிறப்போ
ஆ பெருசானா வித்துடலாம். பத்து பத்து ரூபாய்க்கு விற்று போடலாம்.
விற்று போடலாம். கணக்கான சைஸு, விலையும் கரெக்டாக தான் சொல்கிறீங்க.
ஆமாம்.
குட்டி கடைசி நாலரைனா கொடுத்துடலாங்கிறாரு. நல்லா அருமையான குட்டி, நல்லா பொசு பொசுன்னு இருக்குது. நல்லா வளர்ப்புக்கு அருமையான குட்டிங்க. ஆ மேச்சேரிண்ணா?
கன்னிவாடி.
கன்னிவாடி. Okay right. கன்னிவாடியிலேருந்து வருது. ஆ
ஆ குட்டி வந்து நீளம் வரும், கிடாய் பெருசு நெட்டு வரும்.
ம் நல்லா நெட்டோட்ட அருமையாக இருக்குது.
ஆமாம்.
நல்லா இன்னும் ஒரு மூணு மாதம் வருதுன்னா கணக்கான இடை
ஆ தீனி கொடுக்குற அளவுக்கு குட்டி பெருசாகுது பாருங்க.
தேன் கொடுக்குற அளவுக்கு.
ஆமாம்
ம் ம் கன்னிவாடி குட்டிங்க.
ஆமாம்.
Okay right.
Madurai மாவட்டம் அது சேர்ந்ததுன்னு பாருங்க.
ஓஹோ, மதுரை மாவட்டங்க. ம் ம்
ஏன்னா
இந்த மாதிரி குட்டிகள் வாங்கினா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
ஆ
அண்ணா நம்ம கான்டாக்ட், நம்ம பேருங்க செந்தில்குமார்.
செந்தில்குமார்.
நம்ம ஊருங்கண்ணா
இங்கே குரு ரெட்டி.
குரு ரெட்டியூர். நமக்கு குட்டி வேணா அந்த வீட்டில் எடுத்துக்கலாமா?
இங்கே அந்தியூர்லேயே.
அந்த ஊரில் எடுத்து சந்தைக்கும் வரலாம், இல்லைன்னா பட்டியில் வந்து எடுத்துக்கலாம். நம்ம கான்டாக்ட் நம்பருங்கண்ணா
தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி தொண்ணூத்தஞ்சு நாலாயிரத்தி ஏழு.
தொண்ணூற்றி எட்டு அறுபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு நாலாயிரத்தி ஏழு. பேர் செந்தில்குமாருங்க. ஓகே. நமக்கு செம்பிளிக்கு செம்பிளி ஆடு வெள்ளாடு இருக்கானா? செம்பிளி ஆடு மட்டும்தாங்களா? செம்பிளி ஆடு மட்டும்தான்.
செம்பிளி தான்.
செம்பிளி தான். செம்பிளி குட்டி, வளர்ப்பு குட்டிங்க.
வளர்ப்பு குட்டி தான் அதிகமாக இருக்கும்.
ம் வளர்ப்பு குட்டி வேணும், அருமையாக இருக்குது. ஆடு கடை எல்லாம் கொண்டு போய் விட்டோம். ஒரு செட்டு போட்டு கொண்டு போய் இந்த பத்து பாஞ்சு குட்டி ஒரே மூணு விட்டோம்னா ரெண்டு மாதத்தில் இது மாதிரி இன்னொரு மடங்கு பண்ணிக்கலாம்.
வாங்கின விலை கூட வர மாட்டேங்குது.
ம்
இப்போ நாலு ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஏன் நாங்கள் வாங்கினது நாலு ரூபாய் வாங்கினோம், வாங்கின விலை கூட வர மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ வரமாட்டேங்குது.
கணக்கா சொன்ன சொல்லு.
தலைவர் வணக்கம்.
வாங்க வணக்கங்க.
ம் ஹாப்பி ஹாப்பி நியூ இயர்.
வணக்கங்க.
அப்புறம் ஆடுகள் எப்படிங்க இருந்தாலும்?
ஆடு எல்லாம் இன்றைக்கி ஒன்றும் வருதுங்க. எவ்வளோ சொன்னாங்க? ரெண்டரைக்கு ஒரு இரநூறு சேர்த்து ஏதோ சின்ன சின்ன குட்டி தான் விற்குது எல்லாம்.
அப்புறம் என்ன இந்த வாரம் வர வர ஆடு சிறுசாயிட்டு வந்து குட்டி கொண்டாந்துட்டீங்க. ஆ இந்த வாரம் எல்லாம் எப்படின்னு குட்டியில் என்ன சொல்லுது?
ஆமாங்க.
அதெல்லாம்
குட்டி பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தோம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் கொடுத்துக்கிறீங்க. ஆ இப்போ பெரிய கிடாயண்ணா?
ஆமாம். ஆ பிறவைங்க.
ரவா குட்டி. ஓகே. இந்த பெரிய ஆடுகள் எப்படிண்ணா?
என்னங்க இந்த பெரிய ஆடு இது வந்து பத்தரை சொல்லிச்சுங்க.
இந்த பெரிய ஆடுகளா
இந்த கிடாய்ங்க இது.
பத்தரை. ஆ கிடாய்ங்களா அது?
ஆமாங்க.
Okay right. பத்தாயிரத்தி ஐநூறுரூவா.
இது ஆமாம். இது மறுக்க ஒம்பது ரூபா சொல்லுது.
ஒம்பது ரூபா ஒம்பது ரூபா. ம் சரிங்க சரிங்க.
எப்படி மூன்றரை கொடுத்துருங்க.
ஒம்பது ரூபா விடுங்கண்ணா.
எல்லாம் ஒரு நடுத்தரமான விலை தான். ஏன்னா ம் வேறு விலையில இல்லை.
ஆ நடுத்தரமான விலை தாங்க, பெருவிலை இல்லைங்க.
ஏன்னா அந்த வெள்ளை முடி வந்து நான் புள்ளி ஆடுங்களா எப்படிங்க?
என்னங்க அது எல்லாம் வெள்ளாடு தாங்க, கலர் தாங்க.
வெள்ளாடாதா? சரி சரி. அப்புறம் இந்த பக்கம் குட்டி ஆடுகள் எப்படிங்க சொல்லுதுல்ல?
என்னங்க குட்டிங்க பாருங்க, இது பாருங்க, பன்னெண்டு பதிமூணாயிரம் சொல்கிறோம் மருக.
அந்த பக்கம் குட்டிங்க பதிமூணு ரூபா.
ஆமாங்க, சென்னையிலங்க மருகிங்க, பல்லு போடாத மருக.
சனி ஆடுங்களா? சும்மா இருக்கா? ஓ சரி சரி சரி.
ம் வண்டியில் போய் படுத்துவங்க.
உங்கள் குட்டி என்ன விலைங்க சொல்லுது?
இது தெரியலண்ணா.
சரி சரி சரி.
சரி வாங்கலாம்.
உங்கள் குட்டிகள் என்ன விலைங்க சொல்லுது?
எதுக்குன்னு மூணு குட்டி பாஞ்சு ரூபா சொல்கிறேங்க.
இந்த மூணு குட்டிங்க. ஓகே. கடைங்களாண்ணா?
கடாய் ரெண்டு கடாய் ஒரு புறவை.
கடை ரெண்டு கடை ஒரு பரவாயில்ல. ஓகே. மூணு பதினஞ்சு ரூபா. அந்த கடை என்ன விலைங்கண்ணா?
பெரிய கடை பாஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
பதினஞ்சு ரூபா சொல்லுது.
ம்
ஓகேங்க. எப்படிண்ணா கொடுக்குற விலையில எப்படிண்ணா?
கொடுக்கறது ஒரு பதினாலு ரூபா வந்தால் கொடுக்கும்.
ஓகே ரைட்டுங்க. பதினாலுனா கொடுத்துர்லாங்க.
ம்
ஓ வெள்ளாட்டு கடாய். ஆ அருமையான கடாய்ங்க.
ம்.
குட்டி எப்படிண்ணா ஜோடி? குட்டி எப்படிண்ணா எவ்வளோ ஜோடி?
குட்டி ஜோடி ஆறு ரூபா சொல்லுதுங்க.
சரிங்க. ரெண்டு கடாய்ண்ணா போவீங்களா?
பிறவை ஒன்று கடை ஒன்று.
ஓ ஒரு ஜோடி. ஆ
ஏகப்பட்ட விலை சொல்கிறேன்.
குட்டியில் என்ன விலைமா சொல்கிறீங்க?
மூணு ரூபா, ரெண்டு, ரெண்டரை.
மூணு ரெண்டு ரெண்டரை அந்த ரேஞ்சில் இருக்குதுங்க நம்மகிட்ட. ஆ இந்த செம்பிளி குட்டி என்ன விலைங்கம்மா?
செம்புலி குட்டி வந்து மூணு
மூணு ரூபா சொல்லுது. கடாய்ங்களா பரவாயில்லைங்கம்மா?
ரூபா.
பரவாயில்ல. வளர்ப்பு குட்டியாம்மா?
ஆமாம்.
அருமையாக.